சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் கோரிமேடு பகுதியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மேற்கு கார்னர் திசைங்க. லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுலேயும் இருக்குங்க. அஹ் மூணு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச் டாய்லெட், கிச்சன். ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கு, மாடுலர் கிச்சனு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே நல்ல மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு லட்சம். Land, building approved. Front road வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு அடி ரோடுங்க, தார் ரோடு. கிரானைட் ஸ்டெப்ஸ் பாருங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு. டியூப்ளெக்ஸ் டைப்புங்க. வீட்டுக்குள்ளாரியே படி இருக்குது. எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இங்கேயும் எல்லாம் வார்ட்ரோப் எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பால்கனி இருக்குங்க. தெற்கு மேற்கு கார்னர் வீடு அறுபத்தி எட்டு லட்சத்தில். மேலும் இந்த வீட்டை பற்றின தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.